Hi friends, L D சேனலில் ட்ரிக் வீடியோ ட்ரிக் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த எல்டி சேனலில் ட்ரிக் வீடியோ கொடுக்குறேன். ஃபஸ்ட் டைம் நான் ட்ரிக் வீடியோ எல்டி சேனலில் கொடுக்குறேன். இருபத்தி ஏழு ரெண்டு இருபத்தி நாலு எஸ்எஸ் நானூற்றி நாலு. நான் வந்து இந்த ட்ரிக் வீடியோ எடுத்துட்டு டைரெக்டாக கெஸிங் கொடுக்கலாம் தான் இருந்தேன். அந்த கெஸிங் பார்த்திங்கன்னா டைமண்ட்ஸ் மெம்பர் தான் கொடுக்கணும்னு இருந்தேன் மிஸ்டர் தோலா சேனலில். இருந்தாலும் ட்ரிக் வீடியோவே டைரெக்டாக கொடுத்துடலாம் எல்லா சேனலில் இருந்தேன். சரி வாங்க ட்ரிக் வீடியோ பார்க்கலாம். ஐம்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு இந்த நம்பரை பேஸ் பண்ணி தான் வீடியோ. ஐநூற்றி எழுபத்தஞ்சு. இப்போ இந்த மூணு நம்பர் எடுத்துக்கலாம். நம்பர் ஒன் ஐநூற்றி எழுபத்தஞ்சு. இந்த ரெண்டு நம்பர் ஆட் பண்ணால் பன்னெண்டு வருது. நம்பர் ரெண்டு மட்டும் எடுத்துக்கலாம். ரெண்டு, இந்த ரெண்டு அஞ்சு கூட்டினா ஏழு, ஏழு ஏழு கூட்டினா பதினாலு, நாலு எடுத்துக்கலாம். இரநூத்தி எழுபத்தி நாலு, இரநூத்தி எழுபத்தி நாலு. இப்போ ரெண்டு, இரநூத்தி எழுபத்தி நாலு. இந்த இருநூத்தி எழுபத்தி நாலு வச்சுதான் இந்த ரெண்டு ஏழு நாலு கூட்டினா ஒன்று வருது, பதினொன்று வருது. ஒன்று எடுத்து இங்கே வச்சிடலாம். நூற்றி எழுபத்தி நாலு.
நூற்றி எழுபத்தி நாலு. இப்போ இந்த நூற்றி எழுபத்தி நாலு கிடைச்சாச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரும். அது ஏபி, பிசி, ஏசி எப்படி வேணாலும் வரலாம். டி போர்டில் கூட வரலாம். அதனால் ஒன்று நாலு நீங்கள் ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணலாம். ஆல் போர்டில் ஒன்று நாலு இல்லை இந்த ஏபிஎஸ்சி கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். பார்க்கலாம். ரிசல்ட் வந்துச்சுன்னா இந்த ட்ரிக் வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாம். All the best.